அதிமுக கூட்டணிக்கு போய்விடும் இல்லடா அப்படியெல்லாம் இல்லை அது உங்களுடைய விருப்பமாக இருக்கலாம் ஆனால் எங்களுடைய நோக்கம் அது அல்ல இவர்கள் பிஜேபி சென்று விடுவார்கள் இவர்கள் ஆர் எஸ் எஸ் கைகூலிகள் அந்த கையை தான் தேடி தேடி அவரோடு போய்விடுவார்கள் இவரோடு போய்விடுவார்கள் என்னையெல்லாம் அண்ணன் சீமான் அவர்கள் வேட்பாளர் அறிவித்து ஆறு மாத விதகாலத்திற்கு மேலாவது அக்காயஞ்சி சோபா அவர்கள் எல்லோரையும் நாங்கள் தெரு தெருவாக இறங்கி மக்களை சந்தித்து வாக்களை கேட்டு கொண்டிருக்கிறோம் எங்கள் தேர்தல் பரப்புரையை ஆரம்பித்து மாத கணக்காகிவிட்டது இப்போதும் சிலர் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இல்ல இல்லைல்ல நீங்கள் அதிமுகவோடு போய் விடுவீர்கள் நீங்கள் பிஜேபியோடு போய் விடுவீர்கள் ஏன் ஏனென்றால் நாங்கள் பிஜேபியோடு போய் நின்றால் இவர்களுக்கு எளிமையாக வெற்றி பெற்றுவிடலாம் இவர்கள் பிஜேபி கைக்கூலிகள் இவர்கள் பிஜேபி உடைய பி டீம் என்கிற ஒரு பரப்புரையை சொல்லி எளிமையாக வென்றுவிடலாம் அது இதுவரை நடந்திருக்கும் இந்த தேர்தலில் அது துளியும் நடக்காது துளியும் நடக்காது நான் சொல்கிறேன் அன்பு மக்களுக்கு நான் சொல்கிறேன் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும் இத்தனை ஆண்டு காலம் பரப்புரை செய்தவர்களுக்கு நான் சொல்கிறேன் இந்த தேர்தலில் காங்கிரசுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வரும் காங்கிரசுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வரும் எப்படி வரும் முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா எப்படி பிஜேபி வரும் நீ சொல்லு அடுத்து காங்கிரசுக்கு ஓட்டு போட்டா எப்படி பிஜேபி வரும் நான் சொல்றேன் நான் சொல்றேன் நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் பணத்திற்கான வாக்குகள் இல்லை நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் சாதிக்கான வாக்குகள் அல்ல நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்குகள் மதத்திற்கான வாக்குகள் அல்ல நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகள் ரெசிய மனப்பான்மைக்கான வாக்குகள் அல்ல இது கருத்தியலுக்கான வாக்குகள் இது கோட்பாட்டிற்கான வாக்குகள் இது சித்தாந்தத்திற்கான வாக்குகள் இது தத்துவத்திற்கான வாக்குகள் இந்த வாக்குகள் எந்த காலமும் மாறாது எந்த காலமும் மாறாது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு முதல் முறையாக நாங்கள் தேர்தலை சந்தித்த போது ஒரு விழுக்காடு வாக்கை தான் பெற்றோம் அப்போது சொன்னார்கள் இவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு சீமான் கட்சியை கலைத்து விட்டு படம் எடுக்க போயிடுவார் என்று சொன்னார்கள் சொன்னவர்களை காணவில்லை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கிறோம் அவர்கள் எங்கே என்று நாங்கள் களத்தில் நிற்கிறோம் அப்போதே சொன்னோம் இனியும் தனித்தே நிற்போம் வாக்குக்கு பணம் தர மாட்டோம் நான்கு விழுக்காடு அதை தொடர்ந்து இருபத்தி ஒன்று தேர்தலில் ஏழு விழுக்காடு சொன்னார்கள் அவ்வளவுதான் ஏழு விழுக்காடு வாக்கெல்லாம் அது இந்த திமுக திமுக வேண்டாம் என்று சொல்லக்கூடிய மக்கள் அவ்வளவு தான் இருப்பாங்க இதுக்கு மேல எல்லாம் வாக்கு வராது என்று சொன்னார்கள் நாங்கள் சொன்னோம் இப்பதான் புள்ளி வச்சிருக்கிறோம் புள்ளி வச்சிருக்கிறோம் இனி கோடு போடுவோம் கோடு போட்டதுக்கு அப்புறமா ரோடு போடுவோம் அந்த ஏறி பயணம் பண்ணி இன்னைக்கு கனிமவள கடத்தல் மக்களை அடித்து இந்த காங்கிரஸ் பாஜக திமுக அதிமுக அடித்து படுகொலை செய்து குளி தோண்டி நாங்கள் புதைக்காமல் என்று சொன்னோம் தேர்தல் நின்றோம் கடந்த நாடாளுமன்ற தேர்தல் இந்தியாவினுடைய பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்க கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக உருவெடுத்து அங்கீகரிக்கப்பட்ட தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறி நின்று அத்தனை கருத்து திணிப்புகளையும் உடைத்து நொறுக்கி போட்டு இன்றைக்கு இருபத்தி ஆறு தேர்தலிலும் தனித்தே களம் காண்போம் என்று சொல்லி களத்தில் இருக்கிறோம் களத்தில் நிற்கிறோம் கடந்த தேர்தலில் நூற்றி தொகுதியில் பெண்கள் நூற்றி தொகுதியில் ஆண்கள் இந்த முறை நூற்றிற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் தேர்தல் காலத்தில் இறங்கி நிற்கிறோம் இறங்கி நிற்கிறோம் என்ன சொல்லுவாங்க சின்ன பசங்க எல்லாம் வேட்பாளர் இறக்கி இருக்கிறாங்க அப்போ என் தம்பி பேரறிவாளன் பேரறிவாளர்களும் பார்த்தா அவெல்லாம் இவ்வளவு தான் இருக்கிறான் என்னை விட சிறிய தம்பி தம்ப தங்கைகளை இந்த காலத்தில் இறக்கி வேண்டாம் நமக்கு சாதி மத போதை வேண்டாம் டாஸ்மாக் சாராய போதை

எங்கள் இளைஞர்கள் கருத்தியலுக்காக நிற்கக்கூடிய இளைஞர்கள் எங்கள் இளைஞர்கள் விசிலடிப்பதற்காக நிற்பவர்கள் அல்ல எங்களுடைய வாக்குகள் உயர்ந்து கொண்டே செல்கிறது நாங்கள் கடந்த காலங்களில் தேர்தலை சந்திப்பது போன்று இந்த முறை தேர்தலை சந்திக்கவில்லை கடந்த காலங்களில் எங்களுக்கு இப்போது இருக்கக்கூடிய அளவிற்கு கட்டமைப்புகள் உட்கட்டமைப்புகள் வலிமையாக இல்லாமல் நாங்கள் இருந்த காலத்திலேயே அத்தனை லட்சம் வாக்குகளை பெற்று ஒவ்வொரு தேர்தலிலும் படி மேல் படி ஏறி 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 இந்த இடத்தில் வந்து வந்திருக்கிறோம் இந்த முறை வரலாற்றில் எந்த முறையும் இல்லாத அளவிற்கு கட்சியினுடைய உட்கட்டமைப்பை வலிமைப்படுத்தி கிளை தோறும் வேர்வரப்பி தேர்தல் களத்தை நாங்கள் சந்திக்கிறோம் சந்திக்கிறோம் நாங்கள் இந்த தேர்தலில் வெல்வதை எந்த கொம்பாதி கொம்பனாலும் தடுத்து நிறுத்த முடியாது நாங்கள் கணிசமான வாக்குகளை இப்போதே உறுதிப்படுத்தி விட்டோம் உறுதிப்படுத்தி விட்டோம் முன்னாடி மாதிரி தொகுதிக்கு ஐயாயிரம் வாக்கு பத்தாயிரம் வாக்கு பதினைஞ்சாயிரம் வாக்கு இருபதாயிரம் வாக்குகள் வாங்குவார்கள் என்கிற நிலை இருந்தால் நாம் தமிழர் கட்சி பிரிக்கிற ஓட்டுல பிஜேபி வந்துடும் என்று நீங்கள் சொல்வதில் ஒரு சின்ன லாஜிக் இருக்கு சின்ன லாஜிக் சின்ன லாஜிக் ஆனால் இந்த முறை அப்படி அல்ல பல ஆயிரம் வாக்குகள் அதிகமாக எங்களுடைய வாக்குகளை உறுதிப்படுத்தி விட்டோம் நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டா பிஜேபி ஒருவன் போட்டீங்கன்னா என்ன நடக்கும் காங்கிரசுக்கு போட்டால் அந்த வாக்குகள் காங்கிரஸ் என்கிற கட்சி இந்த மண்ணில் பிரிக்கக்கூடிய வாக்குகளால் பிஜேபி வெற்றி பெறும் சத்தியம் செய்து சொல்றேன் சத்தியம் செய்து சொல்றேன் ஒரே ஒண்ணுதான் நம்ம கருத்தியில் நிறைய பேசுவோம் அக்கா பேசினாங்களே இந்த மண்ணினுடைய கனிமவள பிரச்சனை இந்த மண்ணினுடைய அரசு பள்ளிகளினுடைய பிரச்சனை அத்தனை பேச்சினார்கள் எல்லாம் சரிதான்ப்பா பிஜேபி வந்துருமே அதனால அதனால என்ன பேசுவோம் வாங்க பிஜேபி வந்துடும் சரி அதனால என்ன அதனால என்ன அதனால காங்கிரசுக்கு போட்டு போட்டு இந்த மண்ணின் வழியாக இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் இதே பகுதி வழியாக ஒரு காலத்தில் இந்த வருது கேரளா கே எஸ் இந்த சிவப்பு நிற நிற பேருந்து இதை பார்த்தா எமனை மாதிரி இருக்கும் எமனை பார்த்தது மாதிரி இருக்கும் அவன் தான் அப்படியே அடிச்சு பறத்திட்டு போவான் ஓவர் ஸ்பீடில் ஓவர் ஸ்பீடில் ஆனால் இன்னைக்கு அவன் திருந்திட்டான் எவ்வளோ பொறுமையை பார்த்தீங்களா அவன் திருந்திட்டான் ஆனால் இன்றைக்கு இந்த மண்ணில் செல்லக்கூடிய கனிமவள கடத்தல் லாரிகள் மாறி நிற்கிறார்கள் இங்க இருக்க கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களை நோக்கி அமைச்சர்களை நோக்கி பாராளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி கேள்வி எழுப்பினால் சொல்கிறார்கள் அது ஒன்றிய அரசு கண்ணா ராசா நீ வா என்ன சொல்லி ஓட்டு கேட்ட என்ன சொல்லி ஓட்டு கேட்டீங்க பிஜேபி வந்துடும் பிஜேபி வந்தால் கூட அவனை எதிர்க்கணும் பிஜேபியை வீழ்த்த வேண்டும் எப்படி பாசிச பாஜாக்காவை வீழ்த்துவதற்கு எங்களுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு இந்த மனிதனுடைய எந்த பிரச்சனையை கருத்து கேட்டாலும் பிஜேபி தரல அனுமதி தரல நிதி தரல எல்லாம் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு என்று சொல்கிறாயே இதை சொல்வதற்காகத்தான் இத்தனை ஆண்டு காலம் நீ அதிகாரத்தில் இருக்கிறாய் என்றால் மறுபடியும் இந்த தேர்தலில் உன்னுடைய கைகளில் அதிகாரத்தை தந்தால் மறுபடியும் நீ தீர்வை தருவியா இல்லை இதே பிஜேபி பிஜேபி படத்தை ஓட்டுவியா பூச்சாண்டிங்க பிஜேபி பூச்சாண்டியை காட்டி இந்த மண்ணின் மக்களை இந்த மண்ணின் பிரச்சனைகளை பற்றி பேசுறதா இல்ல பேசுறதா இல்ல என் தொகுதியில் கிள்ளியூர் தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜேஷ் குமார் அவர்கள் அவர் அங்க நல்லா செஞ்சிட்டார் அப்படின்னாங்க என்ன வேட்பாளர் அறிவிச்சது அங்க போய் நீ என்ன செய்ய போற அது கிள்ளியூர் காங்கிரஸ் கோட்டை என்றார்கள் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது ஓட்ட தான் இருக்கு ஓ எந்த கோட்டையும் இல்லை முழுக்க முழுக்க ஓட்டங்க தொகுதியில் பிரச்சனையே இல்லை அவர் ராஜேஷ்குமார் எம்எல்ஏ தொகுதி அப்படி வச்சிருக்காருன்னு எப்படி வச்சிருக்காரு எந்த பிரச்சனையுமே அந்த தொகுதியை தாண்டி வெளியே வர முடியாத அளவுக்கு வச்சிருக்காரு அவ்வளவு லாபி அவ்வளவு பஞ்சாயத்து இப்ப நம்ம அங்க போய் ஒன்னு நோண்ட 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 காங்கிரஸ் கட்சியினருக்கு கிள்ளியூர் தொகுதி காங்கிரஸ் கட்சியினருக்கு வாய்ப்பூட்டு சட்டம் போட்டிருப்பதாக செய்திகள் வருகிறது பேசாத பேசாத நான் விட போறதே இல்லை நான் விட போறதே இல்லை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கிறேன் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன் அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்களை பார்த்து நான் கேட்டது ஒரே கேள்விதான் இந்த மண்ணினுடைய கனிமங்கள் எல்லாம் வெட்டி எடுக்கப்பட்டு கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது காலமாக கொண்டு போய் இதை ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லை உங்களுடைய சட்டமன்ற தொகுதி வழியாகத்தானே கேரளாவுக்கு கனிமங்கள் சென்று கொண்டிருக்கிறது அதை ஏன் நீங்கள் தடுத்து நிறுத்தவில்லை ஒரே ஒரு கேள்விதான் கேட்டேன் அவர் பதில் சொல்லல அவருடைய மீனவர் அணியை இறக்கிவிட்டார் எது கொடுத்து பேச வைக்கிறது அவங்க பேசினாங்க என்ன பேசினாங்கன்னா அது நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் தம்பி ஹிம்லர் அவர்கள் மீனவர்களுக்கு வரக்கூடிய கற்களை எல்லாம் தடுக்கிறார் நான் நான் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டேன் இது மீனவர்களுக்கு வரக்கூடிய கற்களை மீனவர்களுக்கு வரக்கூடிய கற்களை நம்ம எப்படி தடுத்தோம் அவர் என்ன நினைச்சிருக்கிறார்னா இந்த கனிமவள கடத்தல் அந்த வழியா போவோம் அவர் சொல்ற மாதிரி மீனவர்களுக்கு கனிமங்களை எடுத்து செல்கிறேன் என்கிற பெயரில் புதுக்கடை வழியாகவும் கேரளா பார்டரை தாண்டி செல்கிறது ஆனால் நான் அதை சொல்லலை நான் அவர்கிட்ட கேட்டதை அவர் எதிர்பார்க்காத ஒரு பதில நான் சொன்னேன் ஐயா இந்தா போது இல்லையா இந்த இந்த சாலை வழியாகத்தான் அத்தனை கனிமங்களும் அதிக அளவில் செல்கிறது எல்லாம் எங்கே செல்கிறது இந்த கோழிவலை செக் போஸ்ட் வழியாக தான் செல்லுது கோழிவளை செக் போஸ்ட் கிள்ளியூர் தொகுதியில் இருக்கிறதாவது உங்களுக்கு தெரியுமா ஏன் அதை தடுத்து நிறுத்தவில்லை என்று கேட்டேன் வாய்ப்பூட்டு சட்டம் போட்டுட்டாங்க அதுக்கப்புறமா இன்னும் சில கேள்விகள் கேட்டேன் பேசல நான் விட மாட்டேன் பதில் சொல்லி ஆகணும் பதில் சொல்லி ஆக வேண்டும் பதில் சொல்லி ஆக வேண்டும் என் அன்பு மக்களுக்கு நான் சொல்கிறேன் பீகாரில் என்ன நடந்தது தெரியுமா காங்கிரஸ் காரர்கள் பேசுவார்கள் உத்தரப்பிரதேசத்தில் அங்கே என்ன நடந்தது தெரியுமா குஜராத்தில் அங்கே என்ன நடந்தது தெரியுமா அத்தனை காங்கிரஸ் காரர்களும் எங்க நின்று பேசுவாங்க இங்க மார்த்தாண்டத்தில் முழமூட்டில் அலையாமண்டத்தில் ஆனா அலையாமண்டத்தில் என்ன நடந்தது தெரியுமா என்று என்றைக்காவது பேசினார்களா இவர்கள் முளமூடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி எந்தக்காவது பேசினார்களா மார்த்தாண்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி எந்தக்காவது பேசினார்களா சுவாமியார் மடத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி எந்தக்காவது பேசினார்களா களியக்காவலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி எந்தக்காவது பேசினார்களா கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி எந்தக்காவது பேசினார்களா நாகர்கோவில் இருக்கக்கூடிய பிரச்சனை பற்றி எந்தக்காவது பேசினார்களா இனி பேசுவார்களா பேச மாட்டார்கள் என்ன பேசுவார்கள் பேச மாட்டார்கள் இவர்களுடைய நோக்கம் ஒன்றுதான் இந்த மண்ணின் பிரச்சனைகள் இந்த மண்ணின் மக்களால் பேசப்படக்கூடாது அதுக்கு என்னது அது குஜராத்தாக இருக்கட்டும் பீகாரா இருக்கட்டும் உத்தரப்பிரதேசத்தாயிருக்குமா இருக்கட்டும் பாஜக எங்கேயாவது எங்கெல்லாம் ஆளுகிறதோ அங்க என்ன தவறு நடந்தாலும் அதை இங்க பேசணும் ஏன் ஏன்னா நமக்கு மக்கள் வாக்கு செலுத்துறது நம்ம நல்லாட்சி கொடுப்போம் நம்ம நல்லது செய்வோங்கிறதுக்காக மக்கள் வாக்கு செலுத்துறதில்லை நம்ம கொஞ்சம் காலமாவே பிஜேபி பிஜேபின்னு இல்லாத ஒரு பூச்சாண்டியை காட்டி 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 பிஜேபிங்கிற பூதத்தை மக்கள்கிட்ட திணிச்சு திணிச்சு திணித்து எதுக்கு என்ன தெரியாம சிந்திக்காம மக்கள் பிஜேபி மாற்றி காங்கிரஸ் தான் என்று ஓட்டு போடக்கூடிய அளவுக்கு மக்களை மடைமாற்றி வைத்து விட்டோம் இதிலிருந்து நம்ம தமிழ்நாட்டின் பிரச்சனை பேசினா நாம் இத்தனை ஆண்டு காலமாக செய்த மடைமாற்று அரசியல் இருந்து தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் வந்து நம்மையும் பிஜேபி பட்டியலில் சேர்த்து நம்மையும் குளி தாண்டி வீழ்த்தி விடுவார்கள் என்பது தெரியும் அதனால் பேச மாட்டார்கள் அதனால் பேச மாட்டார்கள் எங்களுக்கு பிஜேபி ஒண்ணுதான் காங்கிரஸ் ஒண்ணுதான் ஏன் நீ ரெண்டு பேரும் ஒண்ணுதான் பிஜேபி ஃபாசிசம் உண்மை

எதிர்த்து பேசி பேசியதும் ஒரு சாமியார் உதயநிதியுடைய தலைக்கு ஒரு கோடி அதோ விதிக்கிறார் ஒருத்தனும் பதில் பேசல சனாதனத்தை எதிர்ப்பவர்கள் நாங்கள் பாஜகவை எதிர்ப்பவர்கள் நாங்கள் என்று சொல்லக்கூடிய இந்தியா இந்தியா கூட்டணியா அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய எவரும் பேசல நாம் தமிழ் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானவர்கள் மட்டும் தான் அதை எதிர்த்து குரல் கொடுத்தார் அவன் தலைக்கு ஒரு கோடி நான் ஓன் தலைக்கு பத்து கோடின்னு வச்சாரு நாங்க தான் பாஜக பேட்டியுமா இந்தியா கூட்டணி கார அத்தனை பேரும் வெளியே போற முடிவு எடுக்கிறான் திமுக கூட்டணியில் இருந்து திமுக உதயநிதி ஸ்டாலின் சனாதனத்தை எதிர்க்கிறாரு எதிர்க்கிற மாதிரி நாடகம் அவங்களுக்கு தெரிஞ்சது எதிர்ப்பு தானே அந்த பிம்பம் தானே இருக்கிறது ஆனால் சனாதனத்தை எப்படி நம்ம எதிர்க்கிறது இருந்துட்டு எப்படி நம்ம எதிர்க்கிறது என் அன்பு மக்கள் சிந்திக்கலாம் காங்கிரஸ் எதிர்க்காதா நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறேன்

முதல் முறையாக மாட்டிறச்சி வைத்திருந்தார்கள் என்கிற காரணத்திற்காக தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்தது எந்த அரசு எந்த அரசு இந்த பாஜகவுக்கு மாற்று காங்கிரஸ் என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் அந்த காங்கிரஸ் அரசு மத்திய பிரதேசத்தில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கமல்நாத் தலைமையிலான காங்கிரஸ் அரசு மாற்றி வச்சவங்க மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டிருக்கிறது என்றால் என் அன்பு மக்கள் சிந்திக்கணும் யாரு பாஜகவை எதிர்ப்பதுன்னு உத்தரப்பிரதேசத்துல பாஜகனுடைய எம்பி ஒருத்தர் பேசுறாரு ராமனுக்கு சிலை வைக்கணும்னு பா காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி பேசுறார் ராமனுக்கு சிலை வைங்க கூடவே சேர்த்து பக்கத்துல சின்னதா சீதைக்கும் ஒரு சிலை வை எங்களின் இதுதான் காங்கிரஸ் இதுதான் காங்கிரஸ் காங்கிரஸ் ஜனநாயக கட்சி இல்லையா காங்கிரஸ் அமைதியான கட்சி இல்லையா அமைதியை நிலைநாட்டக்கூடிய கட்சி காங்கிரஸ் என்று யாராவது சொல்வீர்கள் என்றால் இதே முழுமூடு பகுதியில் இருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய வெள்ளியோடு பகுதியில் நடந்த வரலாற்று சம்பவத்தை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள் கைது செய்யப்படுகிறார் கைது செய்து சிறையில் அடைக்கப்படுகிறார் இந்தியா முழுக்க கொந்தளிப்பு இந்தியா முழுக்க காங்கிரஸ் கட்சியினர் வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபடுகிறார்கள் அப்படி வன்முறை வெறியாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ்காரர்கள் இந்த மண்ணிலும் ஈடுபட்டார்கள் ஈடுபட்டார்கள் வரலாற்றை மாறுத்து பேச முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கட்டபொம்மன் போக்குவரத்து கழகத்தினுடைய பேருந்து நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இதே வழியாக சென்றபோது வெள்ளியோடு பகுதியில் அந்த பேருந்தை வழிமறைத்து பெட்ரோல் ஊற்றி உயிரோடு ஒரு கற்பிணி பெண் உட்பட எட்டு பேரை உயிரோடு எரித்து படுகொலை செய்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் எந்த கட்சியை சார்ந்தவர்கள் இன்றைக்கும் என் தாத்தன் வயதில் இருக்கக்கூடிய என்னுடைய தாத்தன்கள் இன்றைக்கும் காங்கிரஸ் கட்சிக்கு தீக்கொளித்தி பேரி இயக்கம் என்கிற ஒரு பெயரை வைத்திருப்பார்கள் இல்லையா அதனுடைய வரலாறு என்ன என்று அங்கங்கே டீ எங்கள் தாத்தாக்கள் பேசிக் கொண்டிருப்பார்கள் அவர்களிடம் பேசி கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் இந்த காங்கிரஸ் கட்சியினர் எவ்வளவு பெரிய பயங்கரவாதிகள் இவர்கள் பாஜகவை வீழ்த்துவதற்கு இவர்களை வைத்து பாஜகவா ஏங்க பாஜக செய்கிறது மதவாத அரசியல் என்றால் அதே மதவாத அரசியலை தான் இந்த மண்ணில் காங்கிரசும் செய்கிறது பாஜக என்ன செய்கிறது இந்துக்களை ஒன்று திரளுங்கள் என்கிறது பாரதிய நமக்கு பாதிப்பு ஒன்றுதரலங்கள் இந்துக்களை ஒன்றுதரலங்கள் என்று பாஜக சொல்கிறது பதிலுக்கு காங்கிரஸ்காரர்கள் என்ன சொல்கிறார்கள் இந்துக்கள் எல்லாம் அங்கே சொல்கிறார்கள் கிறிஸ்தவர்களே இஸ்லாமியர்களே நீங்கள் எல்லோரும் எங்களை நோக்கி வாருங்கள் என்றால் இந்த கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் என்றைக்கு உண்டாக இருப்பார்கள் என்றைக்கு ஒன்றாக இருப்பார்கள் என் அன்பு மக்களுக்கு ஒரு வரலாற்று செய்தியைச் சொல்ல நான் கடமைப்படுகிறேன் இந்த நிலம் இன்றைக்கு நம்முடைய கைகளில் இருக்கிறார் இந்த குமரி நிலம் இன்றைக்கு நம்முடைய கைகளில் இருக்கிறது என்றால் சாதாரணமாக கிடைத்ததல்ல இந்த மண்ணின் விடுதலை பதினோரு பேர் துப்பாக்கி சூட்டில் ரத்தம் சிந்தினார்கள் அவருடைய குருதி அவருடைய குருதிதான் இன்றைக்கு இந்த நிலத்தை நமக்கு பெற்று தந்தது எப்படி நின்றார்கள் எப்படி நின்றார்கள் எங்கள் தாத்த நேசமணி கிறிஸ்தவர்களே ஒன்றாக திரளுங்கள் என்று சொன்னாரா இந்துக்களே ஒன்று என்று சொன்னாரா இஸ்லாமியர்களே ஒன்று என்று என்று சொன்னாரா இல்லை ஒன்று சொன்னாரா வீட்டுக்கு ஒரு தமிழன் நாட்டை காக்க புறப்படு என்று எங்கள் தாத்த நேசமணி அழைத்தார் கிறிஸ்தவன் இந்து இஸ்லாமியன் அத்தனை சமூகத்தை சார்ந்தவர்கள் அத்தனை பேரும் ஒன்றாக அவரோடு நின்றார்கள் இந்த மண்ணை வென்றார்கள் எங்க ஐயா ஆடார் அவர்கள் அவர் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய கொள்கை மீது கோட்பாடு மீது முரண்பாடுகள் உண்டு அவருடைய மீது முழுமையாக நாங்கள் முரண்படுகிறோம் என்பதில் எந்த விதமான ஒரு பிரச்சனை என்ற போது இந்த மண்ணை மலையாள ஆதிக்கம் மலையாளிகள் இந்த மண்ணை முழுமையாக ஆக்கிரமிக்க அவருடைய முயற்சிகளை எடுத்த போது எங்கள் தாத்தன் தானுலிங்க நாடாரும் எங்கள் தாத்தன் நேசமணியும் எங்கள் தாத்தன் அப்துல் ரசாக்கும் எந்த இந்த மண்ணில் இருந்து ஒருபடி மண்ணை கூட நாம் கொடுக்க கூடாது நாம் மதத்தால் வேறுபட்டு நின்றாலும் நாம் இனத்தால் மொழியால் தமிழர்கள் நாம் எல்லோரும் ஒன்றாக நின்றால் தான் இந்த மண்ணின் வெற்றி என்று நேசமணியோடு அப்துல் ரசாக்கும் கைகோர்த்து தமிழர்களாக நின்றதால் தான் இந்த மண் விடுதலடைந்தது இப்போ இந்த மண்ணின் மக்கள் கிறிஸ்தவர்களாக இஸ்லாமியர்களாக இந்துக்களாக பிளவுபட வேண்டுமா கிறிஸ்தவர்களெல்லாம் ஒரு புறம் இந்துக்கள் எல்லாம் இஸ்லாமியர் மூன்று திசையிலும் இந்த மண்ணின் மக்கள் சிதற வேண்டுமா இல்லை நீங்கள் அத்தனை பேரும் தமிழர்களாக ஒன்றாக நிற்க வேண்டுமா என்பதை நேசமணியை படித்த நீங்கள் தானுலிங்க நாடாரை அன்றைக்கு இந்த விடுதலை போராட்டம் நடந்த போது அவரை படித்த நீங்கள் அப்துல் ரசாக்கை படித்த நீங்கள் முடிவு செய்து கொள்ள வேண்டும் முடிவு செய்து கொள்ள வேண்டும் அன்பு மக்கள் சிந்திக்கணும் நிறைய பேசி இருக்கு நேரம் இல்லை ஒரே ஒரு செய்தியை இறுதியாக சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் இந்த தொகுதியில் விரைவில் தேர்தல் வர இருக்கிறது காங்கிரஸ் கட்சி அந்த கட்சிக்கு இத்தனை ஆண்டு காலம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் பதினஞ்சு வருஷமா இருந்தாராம் எதுக்கு இருந்தார் அவருக்கும் தெரியல நமக்கும் தெரியல காங்கிரஸ் காரர்களே தெரியல இப்ப காங்கிரஸ்ல என்ன போராட்டம்னா போராட்டம்னா இதே சட்டமன்ற உறுப்பினரை நீங்கள் இந்த தேர்தலில் நிறுத்தினீர்கள் என்றால் நாங்கள் அவருக்கு நாங்களே அவருக்கு ஓட்டும் கூட மாட்டோம் வேலை செய்ய மாட்டோம் அது முடிஞ்சு சாப்டர் க்ளோஸ் அதை விட்டுருங்க பாரதிய ஜனதா கட்சி அது இந்த மண்ணின் மக்கள் எக்காரணம் கொண்டும் இந்த பாஜக என்கிற கட்சியை இந்த மண்ணில் அனுமதிக்க மாட்டார்கள் தேவையில்லை அந்த கட்சியில் எந்த வேட்பாளர் வந்தாலும் இந்த மண் மண்ணிற்கு இம்மி அளவு பிரயோஜனம் இல்லை ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவையே அவனுடைய கைகளில் கொடுத்தபோது எந்த பிரயோஜனமும் வராதவர்கள் இந்த தொகுதியில் என்ன செய்ய போறாங்க இப்போ எங்க அக்கா ஆன்சி சோபாராணி அவர்கள் யார் ஆன்சி சோபாராணி அவர்கள் யார் எனக்கு முன்னால் பேசினவர்கள் பேசினார்கள் ஆன்சி சோபாராணி யார் எங்க அக்கா ஆன்சி சோபாராணி அவர்களை போன்று கல்வியிலும் நற்பண்பிலும் சமூக சேவையிலும் அவரை விட சிறந்த வேட்பாளர் எல்லாம் வேண்டாம் அவருக்கு சரியான நிகரான வேட்பாளர் எல்லாம் வேண்டாம் எங்க அக்காவுக்கு ஒரு இருபது சதவீதம் ஈடு கொடுக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் இருந்தால் எந்த கட்சியாக இருந்தாலும் அவருக்கு வாக்கு செலுத்துங்க வாக்கு செலுத்துங்க சொன்னார்களே தன்னுடைய சொந்த காசில் தன்னுடைய சொந்த காசில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் எடுத்து போட்டு அரசு பள்ளிக்கூடத்தை இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறார்கள் தரம் உயர்த்தி இருக்கிறார்கள் என்றால் நான் சவால் விடுகிறேன் எங்க அக்கா ஆன்சி சோபாராணி அவர்கள் அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என்றால் அவர் பள்ளியினுடைய மேலாண்மை குழுவாக இருந்து அவர் கை காசு போட்டு செலவு செய்து மேம்படுத்தி வைத்திருக்கக்கூடிய பள்ளி அளவுக்கு தமிழ்நாட்டிலேயே ஒரு பள்ளி இருக்கிறதா காட்ட முடியுமா நீங்க ஒரு அரசு செய்ய வேண்டியதை எங்க அக்கா ஆன்சி சோபாராணி அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார் ஒரு அரசு செய்ய வேண்டியதை இந்த சட்டமன்ற உறுப்பினர் ஐயா காங்கிரஸ் அவர்கள் அவர் அவருக்கு பேர் என்ன ஐயா பிரின்ஸ் அவர்கள் ஜே பிரின்ஸ் அவர்கள் இப்படி ஏதாவது செஞ்சிருந்தாருன்னா அவர் ஓட்டு போடுங்க இல்லை பிஜேபியினுடைய வேட்பாளர்கள் ஏதாவது செஞ்சிருந்தாங்கன்னா ஓட்டு போடுங்க வழக்கு போட்டு கோரிகளை முடியவர் வருங்க அக்கா சி சோபராணி அவர்கள் நான் சொல்கிறேன் அன்பு மக்களுக்கு உங்களுக்கு கோரியில் காசு வாங்குறவனுக்கு ஓட்டு போடுறேன்னா காங்கிரஸுக்கும் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் போடுங்க இந்த கோரிகள் இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நொறுக்கப்படுவதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்றால் எங்க அக்கா ஆன்சி சோபராணி அவர்களுக்கு வாக்கு செலுத்துங்க உங்களுக்கு தெரு தெருவா டாஸ்மாக திறந்து விட்டு உங்க உங்களுடைய கணவனையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளையும் பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய பையன் எல்லாம் இன்னைக்கு பீர் பாட்டில எடுத்து பள்ளிக்கூட வகுப்ப வகுப்பறையிலேயே ஆசிரியருடைய மண்டல பீர் பாட்டில ஓங்கி அடைச்சு மண்டையை உடைக்கிற பிள்ளைகள் வேணும்னா நீங்க திமுக ஓட்டு போடுங்க எங்க அப்பா நல்லா விற்பாரு சாராயம் தெரு தெருவா டாஸ்மே கடை வச்சு சாராயத்தை வித்துட்டு இருக்கிறாரு அவருக்கு ஓட்டு போடுங்க ஒண்ணும் பிரச்சனை இல்ல இல்லை இந்த டாஸ்மே கடைகள் எல்லாம் இழுத்து மூடப்பட்டு படிப்பகங்கள் அத்தனை இடங்களிலும் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நினைத்தால் எங்க அக்கா ஆன்சி சோபராணி அவர்களுக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போடுங்க இதுக்கு மேலையும் பிஜேபி வந்துடும் அதனால காங்கிரஸ் ஓட்டு போடணும்னா நம்ம கனிம உள்ள கடத்தல் அறையில் அடிபட்டு செத்துருவோம் இதுக்கு மேலையும் பிஜேபி வந்துடும் அதனால காங்கிரசுக்கு ஓட்டு போடணும்னா நம்ம வீட்டில் உள்ள பிள்ளை எல்லாம் இப்பவே பத்து வயசு பன்னிரண்டு வயசு பிள்ளை கையில கஞ்சா மெத்து கித்து என்னென்னலாமோ கருமாந்திரத்தை சொல்றான் தெரியல ஒண்ணும் நமக்கு இந்த கஞ்சா கேள்விப்பட்டிருக்கிற முன்னாடி இப்ப மெத்துங்கிறான் குத்துங்கிறான் என்னங்கிறான் சொல்றாங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளை அதை தாண்டி இனி ஆறு வயசு ஏழு வயசு பிள்ளை எல்லாம் உங்க வீட்டுல இருந்து கிளம்புறப்போ இல்ல உங்க வீட்டுக்கு திரும்ப வர்றப்போ கையில இல்ல வாயில இங்க சுண்டல வைக்கிறான் மூக்கல வைக்கிறான் வாயில வைக்கிறான் காத்துல வைக்கிறான் இங்கெல்லாம் வைக்கிறான் இந்த நிலை இன்னும் அதிகரிக்க வேண்டும் என்றால் நீங்க காங்கிரசுக்கோ திமுக அதிமுக பிஜேபி போடுங்க ஒன்னும் பிரச்சனை இல்ல இல்லை எங்கள் பிள்ளைகள் ஒழுக்கமான பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் எங்களுடைய பிள்ளைகள் இந்த மண்ணினுடைய கலாச்சாரத்தை ஏற்று இந்த மண்ணினுடைய பண்பாட்டை ஏற்று ஒழுக்கத்திலும் சுய கட்டுப்பாட்டிலும் சிறந்தோங்க வேண்டிய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்றால் அப்படி ஒரு வாழ்க்கையை இந்த மண்ணில் வாழ்ந்து காட்டிக் கொண்டிருக்கக்கூடிய வெறும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மட்டுமல்லாமல் சமூக வாழ்க்கையிலும் ஒழுக்கத்தோடு அறத்தை எல்லா விதத்திலும் அறத்தை அரசியல் அரசியலை அரசியலை எங்க அக்காசி சோபரன் அவர்களுக்கு ஓட்டு போடுங்க இதுக்கு மேலேயே நீங்க காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் பாஜக ஓட்டு போட்டீங்கன்னா அந்த ஓட்ட அவர்களுக்கு போடுறதுக்கு பதிலா அவங்களுக்கு போடுறது ஒண்ணுதான் கடலில் கல்லை கட்டி அந்த ஓட்டை கடலில் தாக்குறது ஒன்று தான் எந்த பலனும் இல்லை எந்த பலனும் இல்லை படித்தவர்கள் பண்பட்டவர்கள் இவ்வளோ தூரம் எல்லாம் எங்களை பேச வைக்காதீங்க எனக்கெல்லாம் மற்ற மாவட்டத்தை மாவட்டத்தில் போய் ஏ இங்கே எங்கள் ஊரில் காங்கிரஸ் இருக்குது எங்கள் காங்கிரஸ் கோட்டைன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறதுக்கு வெக்கமாக இருக்குது வெக்கமாக இருக்குது எங்கேயுமே தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை தமிழ்நாட்டில் காங்கிரஸ் எங்கேயுமே இல்லை எங்கேயுமே இல்லை இங்கே மட்டும் இருக்குது அது இந்த மூணு தொகுதியில் அழகாக வச்சிருக்கிறாங்க எங்களுடைய முன்னோர்கள் அடிச்சு அடிச்சு தவச்சு தவச்சு இந்த விளவங்கோடு கிள்ளியூர் குளைச்சல் வச்சிருக்கிறாங்க வச்சிருக்கிறாங்க இந்த முறை இந்த மூணு தொகுதியிலேருந்து தட்டி தூக்கி அங்கே விட்டுருவோம் கவலைப்படாதீங்க அங்கே எங்கள் அக்கா விளவங்கோடு வேட்பாளர் அக்கா வந்து தட்டி விட்டுருவாங்க இங்கே ஆன்சி சோபா அக்கா இவங்க அப்படி தட்டி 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 கொண்டு கிள்ளியூரில் வைப்பாங்க ஓட்டு மொத்தமாக அங்கே கிள்ளியூர்லேருந்து ஓட்ட மிதிதான் தான் போயிரு இனி தேவையில்லை காங்கிரஸ் தேவையில்லை தமிழ்நாட்டுக்கு தேவையில்லை என் மண்ணுக்கு கன்னியாகுமரி மண்ணுக்கு தேவையில்லை கேரளாவுக்கு இந்த முறை இந்த காங்கிரஸ் கட்சி அனுப்புவோம் பாஜகவை இந்த நிலப்பரப்பிலேயே தோண்டி புதைப்போம் இந்த மண்ணில் மாற்றம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய மக்கள் எங்கள் அக்காசி சோபாராணி அவர்களுக்கு விவசாய